மோனிகா உங்க அம்மா வெளியே போயிட்டு இன்னும் வரலமா நீ அப்பாவுக்கு கொஞ்சம் டீ போட அப்பா வீட்ல பால் இல்ல நான் எப்படி பா டீ போடுறது பால் இல்லனா என்ன கடையில போய் வாங்கிட்டு வா சரிப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன் தம்பி வாப்பா கடைக்கு போலாம் கிட்டாவி கிட்டாவி ஏய் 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 ஒரு பிரச்சனையும் இல்ல தம்பி நம்ம வேற கடைக்கு போய் பால் வாங்களா சரியா தம்பி அங்க பாருப்பா பெரிய பால் கலக்கிற பசுமாடு இருக்கு அது கிட்ட போய் பால் எடுத்துக்கலாமா அது சொல்ற மாதிரி இல்ல அத பாக்கவே ரொம்ப சாதுவா இருக்கு வா நம்ம அத வீட்டுக்கு கூட்டு போய் பால் கலக்கறோம் ஏ மாடே எங்க வீட்டுக்கு வந்து எங்களுக்கு பால் தரியா அப்படி நீ குடுத்தனா நான் உனக்கு 2 ரூபாய் காசு தருவேன் கூடவே சாப்பிரிறதுக்கு பிஸ்கட்லாம் தருவேன் சரியா வா Yeah. என்ன பால் வாங்க போய் இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் காணோம் இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து கடையில் எதுவும் மிட்டாய் வாங்கி சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன் போய் பார்ப்போம் அந்த மாளிய இப்படி வருது அந்த வேற பக்கமா தெரிஞ்சு விடு தெரிஞ்சு விடுவோம்மா